அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்ஸ்லேருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வியை பார்த்தீங்கன்னா பத்தியை கொடுத்துருக்காங்க. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. பருப்பொருள்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்த பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகி ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இப்படியாக நடந்த இந்த பெரிய உலகத்தில் பல உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையாகிய உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் கடந்தது. இதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள். பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேர்ந்தெடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் என்ன வருது? மீண்டும் மீண்டும் அப்படிங்கிற அடுக்கு தொடர் வருகிறது. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? புவி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெய்த மழையால் வெள்ளத்தில் மூழ்கியது. பெய்த மழை இலக்கண குறிப்பு என்ன? பெய்த ஆ கொண்டு முடியுது. இது வந்து பெயரெச்சமாகும். நெருப்பு எதை போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது? நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவீர் கருதுவது என்ன? உயிர்கள் எப்படி தோன்றுச்சு? இந்த மழை நெருப்பெல்லாம் குளிர்ந்து புவியில் தோன்றிய உள்ளீடு தான் உயிர்கள் ஏற்ற உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக கருதுவது. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர், ஓர் வந்து எதற்கு வரும்? உயிர் எழுத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் இனிய நகரம், ஒரு இனிய நகரம், ஓர் நகரம். இதில் ஒரு நகரம் என்பது சரியான விடையாகும். ஒரு ஓர் என்னும் சொற்களை சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். இதில் ஒரு ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள்னு வந்திருக்கணும். இதில் ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். இதுலேயும் அப்படித்தான் ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள்னு வந்திருக்கு. இதில் சரியான ஒன்று ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள் என்பது சரியான தொடர். பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் வந்திருக்கணும். இதுல ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது, இது வந்து சரியான தொடர். இதுலையும் பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்ததுன்னு வந்திருக்கணும். இதுல ஓர் ஊரில் ஓர் ஏரி அப்படின்னு வந்திருக்கணும். சரியான ஒன்று ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. வித்து அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம், விதை. ஈன பெற, வன் சொல் கடுஞ்சொல், களை அப்படிங்கிறது வேண்டாத செடியை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று சொல் பொருள் பொறுத்துக தான். முகில்னா என்ன? மேகம். சேகரம் கூட்டம், காலன் யமன், கெடிகலங்கி மிக வருந்தி. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான பதில். அடுத்த ஒன்று சொல் பொருள் பொறுத்துக. வங்கம்னா என்ன, நீகான்னா என்ன, எல்னா என்ன, உருன்னா என்ன? வங்கம் கப்பல், நீகான் நாவாய் ஓட்டுபவன், எல்னா பகல், உருனா அழகு என பொருள்படும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுல மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, இதுதான் வந்து சரியான ஒன்று. இதுல மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வந்திருக்கணும். கொண்டது தப்பு, கொண்டனர் தப்பு. விண்மீன்கள் வானில் தோன்றியன அப்படின்னு வந்திருக்கணும். தோன்றியதுங்கிறது தவறு. அப்போ மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழை நீக்குக. இதுல பார்த்தோன்னே சொல்லிடுவோம், இவை பழமல்லன்னு வந்திருக்கணும். இது பழம் அன்று என்பது சரியான தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தன, உதித்தால் உதித்தான். கதிரவன் காலையில் உதித்தது. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. பணம் காணாமல் போனது, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது, இதுல எதிர்மறை தன்வினை செய்வினையெல்லாம் வராது. இது வந்து செயப்பாட்டு வினை தொடராகும். என்ன இமயமலையின் உயரம், இது எவ்வகை தொடர்? என்னே இமயமலையின் உயரம். இதுல வந்து பார்த்தோன்னே சொல்லிடுவோம், இது வந்து உணர்ச்சி தொடரை குறிக்கும். வைக்கோல் கூட்டப்பெயரை தேர்வு செய்க. வைக்கோல் என்னவா போடுவோம்? வைக்கோல் போருன்னு தான் சொல்லுவோம். அதுதான் வந்து சரியான கூட்டப்பெயராகும். யானை, இதனுடைய கூட்டப்பெயர் என்ன வரும்? யானை மந்தை குழு நிறையெல்லாம் வராது. யானை கூட்டம் என்பது சரியான கூட்டப்பெயர். சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வற்று பின்வருவனவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டப்பெயர் என்ன? இதுல மக்கள் தொகுதி, மக்கள் மன்றம், மக்கள் கூட்டம். இதுல மக்கள் மந்தை அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்று. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் என்னவா வரும்?
மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள் என்பதை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய. புலியின் இளம இளமை பெயர். இளமை பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு குருளை வரும், புலிக்கு பரல் என்பது சரியான ஒன்று. உப்பிட்டவரையும் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை பழமொழி கூறும் பொருள் தெரிக. பொருத்தமான பொருளை தேர்வு செய்கல ஒரு பழமொழி. உப்பிட்டவரையும் உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாது. நன்றி மறவாமை. நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இருதிணை கோலன் உயர்திணை அக்ரிணை கமாங்கிறது தான் சரியானது. இதில் ஐஃபன் வந்திருக்கு, அதே மாதிரி இதுலேயும் ஐஃபன், இதில் டபுள் கோட்ஸ் இது பண்ணி க்ளோஸ் பண்ணல. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இருதிணை கோலன் உயர்திணை கமா அக்ரிணை முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். இது வந்து நிறுத்தற் குறியீடுக. இதில் ஒரு விரலை கமா காட்டி சிறியதோ பெரியதோ சிங்கிள் கோட்ஸ்குள்ள என்று கேட்டல் என்பதுதான். இதில் கொஸ்டின் மார்க் வரல, பெரியதோ கொஸ்டின் மார்க் வரல, இதுலேயும் கொஸ்டின் மார்க்கு வரல. ஒரு விரலை கமா காட்டி ஒற்றை மேற்கோள் குறியில சிறியதோ கேள்விக்குறி, பெரியதோ அதற்கு ஒரு கேள்விக்குறி என்று கேட்டல் என்பது சரியான தொடராகும். நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன் பி தான். என்னப்பா என்று கேட்டேன் நான். இதில் வந்து அந்த கேள்விக்குறியே இதுலேயும் வரல. இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள கேள்விக்குறி வந்து என்னப்பா என்று கேட்டேன் நான் என்பது சரியான தொடர். ஊர் பெயர் மருவு திருவண்ணாமலை சரியான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை என்பதுதான் சரி. புதுக்கோட்டை இதுக்கு நம்ம பார்த்துருக்கோம், புதுகை என்பது சரியான ஒன்று. நாகர்கோவில் நாகை திருவானை இதெல்லாம் வந்து தவற ஒன்றாகும். பொருத்தமான இணையை கண்டறிக. இதில் வங்கம் கோல அப்படின்னா பிளக்கன்னு நினைக்கிறேன். அழகு தப்பு, வங்கம் பகல், எல் கப்பல், வங்கூல் காற்று என்பது பொருத்தமான இணையாகும். பின்வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு. உதகமண்டலத்துக்கு என்ன வரும்? உதகை என்பது சரியான மருவு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சாவி. இதுக்கு என்ன சொல்லுவோம்? திறவுகோல், பூட்டு, சன்னல், கதவு இதெல்லாம் தவறு. போலீஸ் ஸ்டேஷன் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் போலீஸ் ஸ்டேஷன் என்பது காவல் நிலையத்தை குறிக்கும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கப்பித்தான். கப்பித்தான்னா என்னன்னு பார்த்தோம், தலைமை மாலுமி தான் கப்பித்தான் என்று அழைக்கப்படுகிறார். எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள்? கேள்விக்கு கேள்வி. அப்போ வினா எதிர் வினாதல் விடை என்பது சரியான ஒன்று.
கடைத்தெரு எங்குள்ளது என்று வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. அதில் என்ன பண்றாரு? சுட்டி காட்டுறாங்க. அதனால இது வந்து சுட்டு விடை ஆகும். விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏவல் விடை என்பது சரியான ஒன்று. எலக்ட்ரானிக் டிவைசஸ், அலுவல் சார்ந்த சொற்கள்ல எலக்ட்ரானிக் டிவைசஸ்ல என்ன வரும்? மின்னணு கருவிகள் என்பது சரியான விடை. லான்ச் வெஹிக்கல் என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. லான்ச் வெஹிக்கிளுக்கு ஏவு ஊர்தி, மிசைல்னாக்கா ஏவுகணை, செயற்கைக்கோளுக்கு சேட்டலைட்னு வரும். ஏவு ஊர்தி என்பது சரியான ஒன்று. இன்டலாக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல் இன்டலாக்சுவல், இது அடிக்கடி ரிப்பீட்டடான கேட்ட கேள்வி. அறிவாளர் என்பது சரியான விடை. ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர் என்பது, ஹானரரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர் பட்டம். உடலும் உயிரும் போல உவமை கூறும் பொருள் தெரிக. உடலும் உயிரும் போல நானும் என் நண்பனும் ஒற்றுமையா இருந்தோம்னு சொல்லுவோம். ஒற்றுமை என்பது சரியான விடை. அத்தி பூத்தது போல, அத்தி எப்பாவது பூக்காது, மிக அரிதாக என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளைனா என்னது? யார் எதை சொன்னாலும் கேட்பது என்பது சரியான விடை. செய்வினை வாக்கியத்தை கண்டெழுதுக. செய்வினை வாக்கியம் இதுல கவிதை, கவிதா கவிதை எழுதினால்தான் சரி, எழுதவில்லை, எழுதுவித்தால், எழுதினாலா, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. வாசுகி நாளை வருவாள், இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை தொடரை குறிக்கும். வாசுகி நாளை வருவாள் என்பது தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. உபசரித்தலில் சிறந்தவராக கருதப்படுபவர் யார்? தலைவாழை உணவில் இலையில் உணவு படைத்தவர்கள் யார்? வாழை இலையில் உணவு உண்டவர்கள் யார்? இதுல சரியான வினா பார்த்தீங்கன்னா தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? நம்ம தமிழர் மரபு. ஆப்ஷன் பி தான் சரியான வினா. ஐராவதீஸ்வரர் ஐராவதீஸ்வரர் கோவில் இரண்டாம் ராசராசனால் கட்டப்பட்டது. அப்போ ஐராவதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது என்பதுதான் சரியான வினா. எங்கு கட்டப்பட்டது, எப்படி கட்டப்பட்டது, எதனால் கட்டப்பட்டதெல்லாம் தவறான ஒன்று. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். அப்போ மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? மூதுரையை ஏன் எழுதினார்? ஔவையாரின் நூலா மூதுரை? மூதுரையை ஔவையார் எழுதினாரா? இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார் என்பதுதான் சரியான வினா.
பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து, இதுவும் ரிப்பீட்டடான ஒரு கேள்வி. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. பணிந்து பணித்து, இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணிந்தவுடன் மணி பணித்தான். அதே மாதிரி பணியாததால் மணி பணித்தான், பணிந்து ஆசிரியரை பணித்தான், இதெல்லாம் தவறு. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான் என்பது சரியான விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை கூறுவது, அது வந்து உருவது கூறல் விடை. கடைசி ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான சொற்றொடர். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, thank you all.